வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ரிஷபராசி பலன் பகுதி 2. இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்கிறது. ரிஷபராசி பலன் பகுதி 2 விரிவாக நாம் பார்ப்போம். இப்பதிவில் ரிஷபராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம் மற்றும் பரிகார ஆலோசனை கணிப்புகளை இந்த பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரிஷபராசியின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் பற்றி பார்க்கும்பொழுது ரிஷபராசி மக்களாகிய நீங்கள் ஒரு காதல் உறவில் தற்சமயம் இருந்தால் இந்த மாதம் உங்களை சோதனைக்கு உட்படுத்தும் மாதமாக இருக்கும். தங்களின் ராசிக்கு சுக்கிரன் 5ஆம் வீட்டிலும் செவ்வாயின் செல்வாக்கிலும் இருப்பதால் காதல் உறவில் சில ஏற்ற இறக்கங்கள் உருவாகும் சூழல் இருக்கிறது. இருப்பினும் உங்களின் உறவில் காதல் துளிர்விட்டு கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் ராகு மற்றும் கேதுவின் தாக்கம் மற்றும் செவ்வாயின் அம்ச பார்வை காரணமாக தங்களின் காதல் கூட்டாண்மைக்கு சாதகமற்ற இழுபறி மற்றும் தேவையற்ற சண்டைகள், கருத்துக்கள் புரிதல் இல்லாமல் இருக்கலாம். இவை அனைத்தின் காரணமாக உங்கள் காதலி உங்கள் மீது வருத்தப்படலாம். இது உங்களின் காதல் உறவுக்கு தீங்கு விளைவிக்கும் ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். செப்டம்பர் 16ஆம் தேதி சூரியன் ரிஷபராசிக்கு 5ஆம் வீட்டிற்குள் நுழைகிறார். புதன் செப்டம்பர் 21ஆம் தேதி 5ஆம் வீட்டிற்கும் நுழைவதால் இந்த சூழ்நிலையில் உங்களின் காதலில் நல்ல ஒரு திருப்பம் முன்னேற்றமாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் உங்கள் துணையிடம் இருந்து சில கோபங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது உங்களுக்கு. நீங்கள் விரும்பும் காதலிக்கு நீங்கள் நிறைய செலவும் சேவையும் செய்ய முடியும். அது செய்வதால் அவர்கள் மனம் குளிரும். நீங்கள் இதை செய்வதால் உங்கள் உறவு முன்னெப்போதும் இல்லாத வகையில் வளரும் தன்மையில் மேம்படும். திருமணமானவர்களை பொறுத்தவரை குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் 7வது வீட்டை அவர் ஆசீர்வதிப்பார். இதனால் ரிஷபராசி மக்களின் காதலில் அன்பையும் உறவையும் குரு பகவான் நிலைநிறுத்துவார் என்று நம்பலாம். ரிஷபராசியின் மக்களின் வாழ்க்கை துணையும் நன்கு இதற்கு ஒத்துழைப்பார்கள். உங்களுடன் சேர்ந்து அவர் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உடன்படுவார்கள். தம்பதிகள் இருவரும் சேர்ந்து தங்களது கடமைகளை சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். ஏழாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் உங்களின் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து அங்கேயே வாசம் செய்வதால் குடும்ப பிரச்சனைகளில் உங்கள் மனைவி நேரடியாக தலையிடுவார். இது குடும்பத்தின் அமைதிக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அவர்களை எந்த வகையிலும் வருத்தப்படுத்தாமல் நீங்கள் செயல்படுவது உங்களின் தாம்பத்தியத்திற்கு நல்லதாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருப்பதற்கும் பொறுமையை கடைபிடிப்பதற்கும் சரியான முறையில் செயல்படுவதற்கும் உங்களுக்கு குரு பகவான் துணையாக இருந்து உதவுவார். இதன் விளைவாக உங்கள் திருமண வாழ்க்கை மிகவும் இனிமையானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் மாறும் என்று நம்பலாம். ரிஷபராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்போது இந்த மாதம் ரிஷபராசி மக்களின் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் நிறைந்ததாக இருக்கும் மற்றும் செவ்வாய் இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். இது உங்கள் பேச்சில் கசப்பையும் தேவையற்ற புளிப்பையும் வெளிப்படுத்துவீர்கள் மற்றும் இதனால் உங்கள் சொந்த மக்களை இது புண்படுத்தும், அவர்கள் மனநோகச் செய்யும். எனவே நீங்கள் யாரிடமும் நேரடியாகவோ தவறாகவோ பேசுவதை தவிர்க்க வேண்டும். இக்காலத்தில் நீங்கள் அழகாகவும் அன்பாகவும் பேசினால் உங்கள் எதிரிகள் கூட உங்கள் நண்பர்களாக உங்களுக்கு உதவுவார்கள். நீங்கள் கொடூரமாக பேசினால் உங்கள் நண்பர்கள் உறவுகள் கூட அந்நியர்களாக மாறி உங்களுக்கு துன்பத்தை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். இதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். மேலும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு பொருளாதார ரீதியாகவும் வேறு எந்த வகையிலாவது நீங்கள் ஆதரவளிப்பீர்கள். மேலும் அவர்களின் பாசத்தையும் பெற்று நீங்களும் வளர்வீர்கள். செப்டம்பர் 4 அன்று புதன் சிம்மராசி நுழைவதால் உங்கள் சகோதர சகோதரர் வந்து மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். அவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். அவர்கள் உங்கள் குடும்பத்தின் செல்வத்தில் உங்களுக்கும் உதவுவார்கள். அதைத் தொடர்ந்து செப்டம்பர் 21ஆம் தேதி புதன் கன்னிராசியில் ஐந்தாம் வீட்டில் நுழையும் நேரத்தில் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களின் நெருங்கிய நண்பரை சந்திப்பதில் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பார். மேலும் இந்த பிற்போக்கான சனி பகவான் நிலையும் நான்காவது வீட்டை பார்ப்பதால் பெற்றோர்களுக்கு சில உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகவே உங்கள் பெற்றோர்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அதன் பிறகு செப்டம்பர் 16ஆம் தேதி சூரியன் கன்னிராசியில் பிரவேசிக்க சூரியனுக்கும் சனிக்கும் இடையே சௌராஷ்டிர யோகம் உருவாகி இந்த காலகட்டத்தில் உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியத்தை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். தேவையான மருத்துவ பரிசோதனை கொடுத்து வழிகாட்டுதலை பெற்று அவர்களை நன்கு பராமரிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. கவனமுடன் செயல்படுங்கள். இதனால் குடும்ப ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் படிப்படியாக மேம்படும் என்று நீங்கள் நம்பலாம்.
ரிஷபராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் சுக்கிரனும் கேதுவும் ஐந்தாம் வீட்டில் இருப்பார்கள். அவர்கள் செவ்வாய் மற்றும் வியாழனின் முழு செல்வாக்கின் கீழ் வருகிறார்கள். மேலும் சூரியனும் புதனும் மாதத்தின் பிற்பாதியில் ஐந்தாம் வீட்டிற்குள் நுழைவார்கள். இந்த காரணிகளை மனதில் வைத்து பார்க்கும் பொழுது தங்களின் ஐந்தாம் வீடு மற்றும் கன்னி ஆகிய இரண்டும் வயிற்றில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு கவனிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகவே உங்களுடைய உண்ணும் உணவிலும் செரிமான கோளாறு வராமல் இருப்பதற்கு உண்டான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி தற்காத்துக் கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. இல்லை என்றால் இதனால் ரிஷபராசி மக்கள் பாதிக்கப்படுவார்கள். இந்த விஷயத்தில் உங்கள் உணவு பழக்கங்களை நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். காரணம், அவை இரைப்பை குடல் பிரச்சனைகளை தூண்டும் வகையில் உங்கள் உணவுகள் இருக்கும். கேது இருப்பதால் அதை சரிபார்ப்பது சற்று கடினமாக இருக்கும். உங்களுக்கு அலட்சியம் அதிகமாகி அதை நீங்கள் அக்கறை காட்ட மாட்டீர்கள். மேலும் உங்களுடைய அக்கறையின்மை காரணமாக ஒருவித தொற்று நோய் உங்களுக்கு வெளிப்படலாம். அதனால் நீங்கள் துன்பத்தை அடைவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. எனவே நீங்கள் சுத்தமான தண்ணீர் மற்றும் சத்தான உணவுகளை சாப்பிட வேண்டும். சரியான நேரத்தில் அதையும் சாப்பிட வேண்டும். நேரம் தவறி சாப்பிட வேண்டாம். பழைய பொருட்களை உண்ணுவதை தவிர்ப்பது நலமாக இருக்கும். மற்றும் உங்கள் உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்க வேண்டும். மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நலமாக இருக்கும். இதை செய்தால் நீங்கள் முழுமையான ஆரோக்கியத்துடன் நலமாக வாழ முடியும். ரிஷபராசி மக்களின் ஆலோசனை என்பது தங்களின் தொழில் வளர்ச்சி அடையும் இந்த நேரத்தில் நீங்கள் அகங்காரம் கொள்ளாமல் கடந்த கால வாழ்க்கையை மறக்காமல் நன்றியை உணர்ந்து செயல்பட வேண்டும். நம்பிக்கை துரோகம் யாருக்கும் செய்யாதீர்கள். அவருடைய சாபம் உங்களை வந்து எட்டும். மற்றும் வீண் ஆடம்பரங்களில் பணத்தை செலவு செய்யாமல் சேமிப்பில் அக்கறை கொள்ளுங்கள். குடும்ப உறவுகளையும் உங்களின் துணையையும் நன்கு கவனித்துக் கொள்வது மிக முக்கியம். அதுபோல தேவையற்ற செயல்களை செய்து உங்களின் மன அழுத்தத்தை அதிகரித்து கொள்வது நல்லதல்ல. இல்லை என்றால் மருத்துவமனை செல்ல வேண்டிய சூழல் இருக்கும். தங்களின் உணவு பழக்கத்தில் அக்கறையுடன் இருப்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆகவே இவற்றை மனதில் கொண்டு நீங்கள் அக்கறையுடன் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முடிந்தவரை விநாயகரின் அகவலை தினமும் பாராயணம் செய்வதன் மூலம் பலனடைவீர்கள். வெள்ளிக்கிழமை அன்று காளி தேவிக்கோ அல்லது பெண் தெய்வங்களுக்கோ செம்பருத்தி பூவை அர்ச்சனை செய்ய வேண்டும்.
முடவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அவருடைய ஆசி பெறுங்கள். இதில் திருநங்கைகளையும் சேர்த்து நீங்கள் நலமாக வாழ்வீர்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.